Hi friends, நம்ம இப்போ பார்க்க போகிறது என்னென்னா கோட் திரைப்படத்தின் இரண்டாவது பாடலை குறித்து ஒரு அப்டேட்டு வெளியாகி இருக்கிறத பற்றி தாங்க நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வெங்கட் பிரபு இயக்கத்தில் விஜய் நடிப்பில் உருவாகி வரும் திரைப்படம் தாங்க த கோட். இந்த திரைப்படத்தின் பல பிரபலங்கள் முக்கிய கதாபாத்திரங்களில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்திற்கு யுவன் சங்கர் ராஜா இசையமைத்துள்ள இந்த படத்தின் முதல் பாடல் சமீபத்தில் வெளியாகி ரசிகர்களிடையே நல்ல வரவேற்பை தாங்க பெற்றது. கோட் திரைப்படம் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு வருகின்ற செப்டம்பர் ஐந்தாம் தேதி தய திரையரங்குகளில் வெளியாகும் எனவும் படக்குழு அறிவித்துள்ளன. வெங்கட் பிரபு சினிமாவில் பதினேழு ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளதை கொண்டாடும் விதமாக கேள்வி பதில் பகுதியில் ரசிகர்கள் ஒருவர் கேட்ட கோட் திரைப்படத்தின் இரண்டாவது பாடல் எப்பொழுது வெளியாகும் என கேட்டுள்ளாராம். ஜூன் மாதம் வெளியாகும் என வெங்கட் பிரபு பதிலளித்துள்ளாராம். இதனால் ரசிகர்கள் மிகுந்த உற்சாகத்தில் இருக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Tamil Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.